வாழ்க வளமுடன். களத்திர தோஷத்துக்கு எளிய பரிகாரங்கள் ஏதாவது செய்யலாமா என்று பலரும் கேட்கிறார்கள். களத்திர தோஷத்துக்கு பரிகாரமாக சொல்லப்படும் பெரிய அளவிலான வழிபாடுகளை செல்ல இயலாதவர்கள் எளிய வகையில் செய்வதற்கான வழிபாடுகள் குறித்து சிலவற்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை வழிபடுவது விசேஷம். அதே போல வெள்ளிக்கிழமைகளும் அம்பிகையை வழிபடுவதால் தீய வினைகள் குறைந்து நன்மை பெருகும். நமது சனாதன தர்மத்தில் பல ஆயிரம் நூல்கள் ஜோதிடங்களின் பலாபலன்களை சொல்வது, அத்துடன் உரிய பரிகாரங்களையும் அவரவர் செய்யத்தக்க வகையில் அளித்துள்ளன. எனவே தோஷ நிவர்த்தி வேண்டுவோர் தங்களின் குடும்ப ஜோதிடரின் வழிகாட்டுதலின்படி பரிகாரங்களை செய்வது மிகவும் சிறப்பு. அதே நேரம் விரிவான முறையில் வழிபாடுகளை செய்ய சூழல் இடம் கொடுக்கவில்லை என்றால் அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. எளிய வகையில் தனக்கு கிடைக்கும் இலைகளை கொண்டும் இந்த வகையில் பூஜிக்கலாம். மனதில் பக்தியும் அன்புமே பிரதானமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு சொல்லும் வழிகாட்டல். தூய பக்தியும் ஒரு தனம் அல்லது தீர்த்தம் அர்ப்பணித்தாலே இறையருள் பூரணமாக கிடைக்கும். யதா விஸ்வ விஸ்தரம் என்று சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தாது நமது பொருளாதார சக்திக்கு ஏற்ப பூஜைகள் செய்வதுதான் நல்லது. எந்த காரணத்தை முன்னிட்டப்படும் கடன் வாங்கி செய்வது என்பது கூடாது. குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்பானது. பெரிய அளவான பரிகாரங்களை செய்ய முடியாதவர்கள் என்றால் கலங்க வேண்டாம். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு குறைகளை சொல்லி முறையிடுவீர்கள் என்று சொன்னால் அந்த குலதெய்வம் உங்களது நிலைமையை புரிந்து கொள்ளும். மேலும் தினமும் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஆலயங்கள், நந்தவனங்கள், மாட்டுத் தொழுவங்கள், நீர்நிலைகள் ஆகியவற்றை முடிந்த போதெல்லாம் சுத்தம் செய்யலாம். இயன்றால் ஆலய உழவாரப் பணியும் கலந்து கொண்டு செய்யலாம். இவற்றின் மூலம் உங்களுக்கு பூர்ண ஜன்ம வினைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு நீங்கிவிடும். கவலை வேண்டாம். இத்தகைய எளிய பரிகாரங்களை மேற்கொண்டு நாம் களத்திர தோஷத்திலிருந்து விடுபட்டு நன்மை அடையலாம். ஓம் நமச்சிவாய.